இன்ஸ்டாகிராம் மூலமா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க தர்ஷா குப்தா. எப்படின்னு தெரியுமா? சோசியல் மீடியாவை யூஸ் பண்ற நிறைய பேருக்கு தர்ஷா குப்தாவை தெரிஞ்சிருக்கும். நடிகை தர்ஷா குப்தா சரியா 5 மணிக்கு போஸ்ட் போட்டு அதிகமான ரசிகர்களை கவர்ந்துட்டு வந்தாங்க. நாள் தவறாம தர்ஷா கிட்ட இருந்து வரக்கூடிய போஸ்ட் தவறவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் அவங்களுக்கு கமெண்ட்ஸ்களை கொடுத்துட்டு வந்தாங்க. தர்ஷா குப்தா தன்னோட இன்ஸ்டாகிராம் பயணத்தை ஒரு சாதாரண மாடலா தான் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல ஃபேஷன், ட்ரெண்டிங், ட்ரெஸ் அப்படின்னு பிரபலமான போட்டோஷூட் படங்களை பகிர்ந்துட்டு வந்தாங்க. தன்னோட ஸ்டைலிஷான தோற்றத்தால அதிக ரசிகர் பட்டாளத்தை சீக்கிரமா உருவாக்கிட்டாங்க. ஆரம்பத்துல தர்ஷா ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான முள்ளும் மலரும் சீரியல்ல தான் கிராமத்து பொண்ணா நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியல்ல அவங்க ரெண்டாவது கேரக்டரா தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தான் சன் டிவில ஒளிபரப்பான மின்னலே மற்றும் விஜய் டிவில செந்தூர பூவை மாதிரியான சீரியல்ல நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா மக்களின் ஸ்ட்ரெஸ் பஸ்டரான குக் வித் கோமாளி சீசன் 2 நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் இவங்களுக்கு சினிமாவில வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி பிக் பாஸ் தமிழ் 8வது சீசன்லயும் ஒரு போட்டியாளரா கலந்துக்கிட்டாங்க. மில்லியன் கணக்குல ரசிகர்களை வச்சிருக்கக்கூடிய தர்ஷாவால கொஞ்ச வாரங்கள் கூட அந்த நிகழ்ச்சியில தாக்கு பிடிக்க முடியல. அது தர்ஷா குப்தாவை ரொம்ப பெரிய அளவுல வருத்த அடைய வச்சது. தர்ஷா எலிமினேஷன் ஆனதை ஏத்துக்கவே முடியல அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா கூட பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா மாதிரியான போட்டியாளர்கள் PR வச்சு ஒவ்வொரு வாரமும் காப்பாற்றப்பட்டதாகவும் தர்ஷா பேசினது ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டது. இந்த நிலையில சமீபத்துல இன்ஸ்டாகிராம்ல ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கு 499 ரூபாய் வீதம் வசூலிக்கக்கூடிய தர்ஷா குப்தா மொத்தம் 759 சப்ஸ்கிரைபர்ல வச்சிருக்காங்க. இது மூலமா ஒரு மாசத்துக்கு மட்டும் 3 லட்சம் ரூபாய் வருமானத்தை ஈட்டிட்டு வராங்க. இது சமூக ஊடகங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு அப்படின்னு ரசிகர்கள் ஆதரவுக்கு ஒரு சான்றா இருக்குது. தன்னோட கடின உழைப்பு மற்றும் திறமையால தர்ஷா குப்தா டிஜிட்டல் உலகத்துல மட்டும் இல்லாம கலை உலகத்திலையும் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க தர்ஷா குப்தாவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு, உங்கள யாரெல்லாம் தர்ஷா குப்தாவோட சப்ஸ்கிரைபரா இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.